டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம் நண்பர்களே, டிகேடியூசியின் செய்தி சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகள் பெருகி கொண்டு வருகின்றது. நேற்றைய செய்தியில் ஒரு மாற்றுத்திறனாளி பெண் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை செய்தியாக வெளியிட்டிருந்தேன். மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருந்தேன். அதே நேரத்தில் கண்டமங்கலம் ஒன்றியம் வனத்தாம்பாளையம் பகுதியில் வழக்கறிஞராகவும் சமூக ஆர்வலராகவும் செயல்பட்டு வரும் அகஸ்டியன் முருகன் என்பவர் தொடர்பு கொண்டு, எங்கள் பகுதி கிராமத்தில் வனத்தாம்பாளையம் கிராமத்தில் அரசு வீடு வாங்கி தருவதாக ஒப்பந்ததாரர் ராஜபுத்திரபாளையம் கார்குழலி என்பவர் பல பத்துக்கு மேற்பட்டவர்களிடம் வீடு கட்டுவதாக அவர்களிடம் அவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்ட பணத்தை வாங்கி கொண்டு வீடு கட்டாமல் முறைகேடு செய்துள்ளார். அவர்களையும் அழைத்து கொண்டு வரலாமா என்று ஃபோனில் தொடர்பு கொண்டார். வாங்கள், அழைத்து கொண்டு வாங்கள், நாங்கள் இதுமாரி ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணை அழைத்து கொண்டு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க செல்கின்றேன் என்றேன். அதன் அடிப்படையில் அந்த பகுதியை சேர்ந்த பெயர் அஞ்சலை, அவர் கணவர் பேர் தங்கவேல். இவங்க வங்கி கணக்கிலேருந்து பணத்தை எடுத்து கொடுத்துக்கிறாங்க, ஆனால் வீடு கட்டலை. அதனால் இவங்களுடைய வங்கி கணக்கை முடக்கியிருக்கிறாங்க. இதுபோல் அந்த பகுதியில் இதுபோல் முறைகேடு நடந்து உள்ளது. அந்த ஒப்பந்ததாரர் கார்குழல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் மாவட்ட ஆட்சியர். இது மட்டுமல்ல, விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் இதுபோல் ஊராட்சிகளில் வீடு கட்டுவதாக சொல்லி சிறுவந்தாடு பகுதி காந்தி நகர் ஆதிதிராவிட பகுதியில் இதுமாரி நடந்திருக்குது. தணிக்கை செய்துள்ளார்கள். தணிக்கை செய்யும் பொழுது யார் பெயரில் வங்கி கணக்கில் யார் பெயரிலேருந்து பணம் எடுத்து கொடுத்துருவாங்களோ அவங்கள மட்டும் பணம் கட்ட சொல்கிறாங்க. அதுக்கு பின்புறத்தில் இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்துள்ளது. அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மாவட்ட ஆட்சியருக்கு என்ஆர் பாலமுருகன் மாவட்ட செயலாளர் கோரிக்கையாக வைக்கின்றேன். கள ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை இந்த யூடியூப் செய்தி வாயிலாக தங்களுக்கு செய்தியாக பதிவிடுகின்றேன். மேலும் இந்த செய்தி சேனலை பல்வேறு செய்திகள் சமூகத்தில் பாதிக்கக்கூடிய அனைத்து செய்திகளையும் பதிவிட்டு வருகின்றோம். ஆதரவு தாரீர். நன்றி.
என் பேர் அஞ்சலைங்க.
அஞ்சில் தங்கவேலு, ஊர் வனத்தாம்பாளையம். இந்தமாரி வீடு கட்டி விட்றேன்னு வந்து பெரியபாசந்திரத்தில் வந்து வந்தாங்க. குழு வந்து ஐம்பதாயிரம் பில்லு எடுத்து ரெண்டு பில்லு கொடுத்தேன். இந்நேரம் வரைக்கும் எனக்கு வீடு கட்டி விடல. நான் கேட்டேன் போயிட்டு பிடிஓ ஆஃபீஸில் மூணு ஐட்டம், எனக்கு யாரும் பதில் சொல்லலை. பதில் சொல்லலையே, சரி வீடாவது கட்டி விடலனா கூட பரவாயில்லைங்க, என் பேரில் இருக்கிற லாக்கை எடுத்து விடுங்க. இந்த பென்ஷன் காசு போட்டாங்க ஆயிரம் ரூபாய், அது கூட என்னால் எடுக்க முடியல. இந்த சூழ்நிலை இருக்குது. நான் நடையாக நடந்துட்டு இங்கே கலெக்டர் பார்க்கறதுக்கு வந்தேன் விழுப்புரம், அவங்களும் இல்லை. நான் இந்த ஏழு மணி வரைக்கும் இங்கே நின்றுங்கிறேங்க. எனக்கு ஒரு பதிலும் கிடைக்கல. இன்னைக்கு பூரா சுற்றி வந்தேன். பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து கண்டமாலை வரைக்கும் சுற்றிட்டு இப்போ வந்தால் இங்கே கலெக்டர் இருக்கிறான்னு, கலெக்டர் இல்லை. நான் எப்படிங்க அந்த பென்ஷனு காசு எனக்கு எடுக்க லாக்கு எடுத்து விட சொல்லுங்கள். எனக்கு இது போதும். என் வீடு கூட எனக்கு கட்ட வேணாங்க, எனக்கு அந்த லாக்கை எடுத்து விட சொல்லுங்கள். கலெக்டர் வந்தால் கலெக்டர் பார்க்க முடியல. ஏழு மணி வரைக்கும் இங்கே நின்றுங்கிறேன். ரொம்ப கஷ்டம்.
உங்களை பணம் மோசடி பண்ணிட்டு போனாங்களா? அவங்க பேர் சொல்லுங்கள்.
அவங்க பேர் வந்து குழுவி. நானும் அவங்கக்கிட்ட போய் போய் வரேன்.
என்ன ஊர் அவங்க?
அவங்க வந்து பெரியபாசுந்தரம் போயிட்டு போயிட்டு வரேன் அவங்கக்கிட்ட.